அச்சச்சோ! தொட்ட உடனே வந்துடுச்சுங்க. உங்க முன்னாடி தான் நான் அறுவடை பண்ணணும்னு வெயிட் பண்ணியிருந்தேன். சும்மா தொட்டு பார்த்தா வந்துடுச்சு. அ சரி, அறுவடை பண்ணிட்டு வந்து நம்ம வீடியோ பண்ணலாம்.
ரோஜாவை தாலாட்டும் தென்றல். ஊரு அழகி உலக அழகி யாரும் இல்ல உன போல.
அப்படியே குடமிளகாவை சூப்பரா கட் பண்ணிடலாம். என்ன கேமராமேனோ என்னமோ. ஓகேவா? Hi friends, welcome to Santhiya's kitchen. அனைவருக்கும் வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் நல்லபடியா போச்சா? ஊருக்கு போனவங்களா அவங்கவுங்க ஊருக்கு வந்துட்டீங்களா? மறுபடியும் நம்மளுடைய ரொட்டீன் படி அப்படியே ஓட வேண்டியதான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்துல பீன்ஸ் இருக்குங்க, எடுக்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே எடுத்துருக்கணும். டெய்லி எங்கன்னா வெளியில போற வேலை வந்ததுனால இது வந்து பண்ண முடியாம போயிடுச்சு. அதனால இன்னைக்கு நம்ம பீன்ஸ் எடுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் அனுப்பி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ணி. ஏன்னா நம்ம சீக்கிரம் வந்து ஹண்ட்ரட் கே எடுக்கணும்னு ஒரு ஆசை வந்துடுச்சு. அதனாலதான் இப்போ வாங்க நம்ம பீன்ஸ் எடுக்கலாம். பொங்கல் அன்னைக்கு பாத்தீங்கன்னாங்க நம்ம தோட்டத்துல இருந்து பீன்ஸ் எடுத்து அஹ், சூரிய பகவானுக்கு படையலுக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்தது பாத்தீங்கன்னா கொஞ்சம் தான் வந்தது இல்லையா? எங்க ஹஸ்பண்ட் எடுத்துட்டு வந்தாங்க. நல்லா இவ்ளோ காய் இருந்ததுங்க. அஹ், நேத்திக்கு கூட நான் வச்சு பொரியல் பண்ணியிருந்தேன். பீன்ஸ் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. மூணு செடி தான் இருக்கு பீன்ஸ் செடி, ஆனா அவ்வளோ காய்கள் வந்தது. இப்போ வந்து நம்ம எடுக்கலாம். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு பீன்ஸ் போட்டா சரியா வரல, நீங்க எப்படிக்கா போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லா செடிகளும் விதை எப்படி போடுறோமோ அப்படிதான் போடுறோம். லாங் வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம விதை போடுவோம் இல்லையா, ஆடிப்பட்டம் தைப்பட்டம்லாம், அது வேணா நீங்க செக் பண்ணி பாருங்க, இருக்கு நாங்க எப்படி போடுறோம் அப்படிங்கிறத. இப்போ நம்ம பீன்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிக்கலாம் வாங்க. இங்க பாருங்க, கொத்து கொத்தாக காய் தொங்கும் பீன்ஸ்ங்க. நம்ம தோட்டத்துல மூணு செடி வச்சுட்டு பில்டப் கொடுக்குறதெல்லாம் நினைக்காதீங்க. காய் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். அது ரொம்ப ஆசையா இருக்குங்க இந்த பீன்ஸ் வந்து. எனக்கு ஒரு சில செடிகள் மேல எனக்கு அவ்வளோ ஆசை. பீன்ஸ், குடமிளகா, ஏன்னா வெண்டைக்காய் கொத்தவரங்காய்லாம் அடிக்கடி போடுறதுனால அந்த பிரியம் இல்லையா என்னன்னு எனக்கு தெரியல. ஆஹ் இந்த பீன்ஸ் மேல வந்து எனக்கு ஒரு ஆசை. ஒரு செடியில பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க பீன்ஸ் கிடைச்சது. அடுத்த செடியில நம்ம எடுக்கலாம். பீன்ஸுங்க, பீன்ஸ் நம்ம தோட்டத்து பீன்ஸ் வாங்க எடுக்கலாம். இதுலயும் பாருங்க நல்லா கொத்து கொத்தா தான் இருக்கு. நிறைய செடி இருந்தா இன்னும் நல்லா இருக்குமோன்னு தோணுது பீன்ஸ். நம்ம தோட்டத்து பீன்ஸுங்கிறதுனால பாத்தீங்கன்னா சுவை கூடுதலா இருக்குங்க. ஏன்னா நம்ம பீன்ஸ் வந்து நம்ம தான் வந்து மார்க்கெட்டிங் பண்ணிக்கணும். பழமொழி சொல்லுவாங்கல்ல, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சாம்னு, அந்த மாதிரி ஆஹ் நம்ம தோட்டத்து காய்கறிகளை நமக்கு வந்து ஸ்பெஷல் தான். சத்தியமா என்னால முடியல, இங்க காட்ட சொன்னா சரி. நானே ஸ்கிரிப்டும் பண்ணணும், நானும் வீடியோக்கு போஸ்ட் கொடுக்கணும், நானே பேசணும், நானே எல்லாம் பண்ணணும்.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை.
அடுத்து நம்ம மூணாவது செடியில எடுக்க போறோங்க. இங்க பாருங்க. அதாவது இந்த செடியில பீன்ஸ் ஒன்றும் பெருசா இருக்கிற மாதிரி தெரியல, கொஞ்சம் தான் இருக்கு. இருக்கிற வரைக்கும் நம்ம எடுக்கலாங்க. செடி எல்லாமே வந்து முடிஞ்சிடுச்சுங்க. மாடி தோட்டமே பாத்தீங்கன்னா இப்ப காலியா இருக்கு. இப்போதைக்கு நம்ம கிட்ட வந்து கொஞ்சம் செடிகள் தாங்க இருக்கு. என்னென்ன செடிகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னாங்க, அஹ் கொடமிளகா, கீரை வகைகள், கோவக்காய், நீட்டு புடலங்காய் கொஞ்சம் இருக்காதான் இருக்கு. இப்ப மாடி தோட்டம் ஃபுல்லா நம்ம வந்து காலி பண்ண போறோம். அதாவது காஞ்ச செடிகள்லாம் எடுக்க போறோம். பீன்ஸ் வந்து எடுத்துட்டேங்க. நான் மாடிக்கு வந்த உடனே ஒரு வேலை பண்ணுங்க, போயிட்டு ஏர் பொட்டேட்டோ, அதாவது கொடி உருளையை போய் தொட்டு பார்த்தேங்க. அப்படியே கையோடவே வந்துருச்சுங்க. உங்க முன்னாடி தானே அறுவடை பண்ணணும்னு சொன்னேன், கையோடவே வந்துருச்சு. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால நம்ம இப்ப என்ன பண்றோம்னா, நம்ம தோட்டத்துல வந்து முதன் முறையாக கொடி உருளையை நம்ம அறுவடை பண்றோம். ஒரு நாலு காய் நம்ம எடுத்துடுறோம். எடுத்து ஒரு பத்து நாள் பொறுத்து சமைக்கிறோமோ இல்லை நாலு நாளுக்குள்ள சமைக்கிறோமோ, சமைக்கிறத நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ வாங்க நம்ம போயிட்டு அதை எடுக்கலாம். இப்ப நம்ம முதன் முறையாக பாத்தீங்கன்னா கொடி உருளை வந்து எடுக்க போறோம். நல்லா இவ்வளோ இவ்வளோ பெருசுல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு காய்கள் இருக்கு, அதை எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம இங்க பாருங்களேன், லைனா வந்து காய்கள் வந்து சூப்பரா வந்திருக்கு. இதை பார்க்கவே ஆசையா இருக்கு. இதை பார்த்துட்டு போய் தான் அதை தொட்டேங்க. தொட்ட உடனே என் கையிலேயே வந்துருமா. என் புருஷருக்கு கூட தெரியாதுங்க நான் அறுவடை பண்றது இந்த வீடியோல. இது உங்க பார்வைக்கு பின் பண்ண அறுவடைங்க, இது உங்க பார்வைக்கு முன் பண்ற அறுவடை. வாங்க பண்ணலாம் இப்போ. அடடா சூப்பரா வருதுங்க ஈஸியா. இந்திய வரலாற்றில் முதன் முறையாக எங்க தோட்டத்தில் கொடி உருளை அறுவடை. டடான் டாங். இதையும் அப்படியே சேர்த்து எடுத்துருவோங்க. ஃபர்ஸ்ட் டைம் அறுவடை பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம சமைச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு சில வீடியோஸ்லாம் வந்து செக் பண்ணி பார்த்தேன். அப்படியே எடுத்து தான் சமைச்சிருந்தாங்க. ஏன்னா நம்ம வீடியோல வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, ஒன் மந்த் பொறுத்து சமைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் செக் பண்ணேன். அப்படியே எடுத்து அப்படியேவும் சமைக்கிறாங்க. சரி சமைச்சு பார்க்கலாம், பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்ற அளவுக்கு இருக்கான்னு பார்க்கலாங்க.
உண்மையை சொல்லணும்னா
ஒரு மூணு நாளா மாடிக்கே வரல. நேற்று கொஞ்சம் வந்து ரோஜாக்களை மட்டும் பார்த்துட்டு டக்குன்னு இறங்கிட்டேன். ஏன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா வெளியில போற வேலை இருந்துட்டே இருந்தது. இந்த ரோஸ் பாருங்களேன் எவ்வளோ அழகா பெருசா பூத்திருக்கு. செம்ம நிறம் இந்த ரோஸ் வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டுக்கள்லாம் நிறைய இருக்கு. பன்னீர் ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பூத்து வந்து கொட்டிடுச்சு. இது எல்லாத்தையும் வந்து காஞ்ச ரோஸ்லாம் வந்து நான் எடுக்கணும். அடுத்த ஷார்ட்ஸ்ல நான் அப்லோட் பண்றேன். இப்போ குடமிளகா நமக்காக வெயிட்டிங்ல இருக்கு, அதை போயிட்டு எடுக்கலாம் வாங்க. இந்த பிரவீன்க்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லைங்க.
ஃபாலோ மீ.
நாங்க ஒரு ரெண்டு நாள் வெளியில போயிட்டோம். செடிக்கு கொஞ்சம் தண்ணி விடுன்னு சொல்லிட்டு போனா இங்க பாருங்க எப்படி காய வச்சிருக்காரு. இருக்கிறது கொஞ்சம் செடிங்க தான், அதுக்கு விட சொல்லிட்டு போனா விடவே இல்லை. கேட்டா நான் விட்டேன், விட்டா இப்படி ஆகுமா நீங்களே சொல்லுங்க. நம்ம குடமிளகா எடுக்கலாம் வாங்க. நீங்களே பார்த்து சொல்லுங்க ஒரு நியாயத்தை. எப்படி வாடி போயிருக்கு பாருங்க செடியெல்லாம். காலையில வந்து நான் ஒரு குடமிளகாய் எடுத்துட்டு போயிட்டேங்க பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் பண்றதுக்கு. எக் மஞ்சூரியனுக்காக வந்து நான் ஒண்ணு எடுத்துட்டேன். அப்படியே குடமிளகாவை சூப்பரா கட் பண்ணிடலாம். லீலா சிஸ்க்கு தான் thanks சொல்லணும். இந்த குடமிளகா பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவங்க ஞாபகம் தான் வருது. கிளைமேட் வந்து ரொம்ப கிளவுடியா இருக்குங்க. அதனால கொஞ்சம் டல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே பச்சை நிறமா இருக்கும். நானும் பச்சை, குடமிளகா பச்சை, காயும் பச்சை, செடியும் பச்சை, இதையும் எடுத்துடுறேன். கிரீன் உலகமா மாறிடலாம் நம்மளாம். கையை கட் பண்ணிக்க போறேன்.
அப்படியே பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த மிளகாயும் கொஞ்சம் எடுத்துடலாம். ஏன்னா அதுல நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு பழம் வந்துடுச்சு. அதனால அதையும் கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பார்ட்ஸ் வந்து இடிக்குது, கிட்ட போக முடியல. நல்லா காரமாவே இருக்கு இந்த மிளகாய், நல்லா இருக்கு. பழமானதெல்லாம் கொஞ்சம் எடுத்துடலாம் சமைக்கிறதுக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாங்க சூப்பரான அழகான அறுவடை. அதுவும் எனக்கு பிடிச்ச காய்கள்லாம் வந்து நான் வந்து அறுவடை பண்ணியிருக்கேன். பீன்ஸ் இருக்கு, குடமிளகாய் இருக்கு, கொடி உருளை இருக்கு. இது வந்து சமைக்கிறத நம்ம வந்து வீடியோல பார்க்கலாம். அதுக்கப்புறம் வானம் பார்த்த மிளகாய் அழகான அறுவடை வந்து இன்னைக்கு பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Thank you. இங்க பாருங்க எவ்வளவு காய்கள் குட்டி குட்டியா நிறைய வந்திருக்கு. <laughs> எனக்கு சிரிப்பு தான்.